ஏய் கௌரி, என்ன கிளம்பிட்டு எங்க போற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. நான் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை விஷயமா நான் வெளில போகிறேங்க. சரியா? நான் வர்றதுக்கு சாயந்தரம் ஆகும். ஓகேவா?
சாயங்காலம் ஆயிருமா?
ம், அதெல்லாம் சஸ்பென்ஸ், நான் அங்கே போனதுக்கப்புறம் சொல்கிறேன்.
எங்கயா போற? சரி, சாப்பிடுறதுக்கு எதுவும் சமைச்சு வச்சியா இல்லையா?
இங்கே வாங்க, தெரியும் சண்டே உங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணி வச்சுருக்கேன், வாங்க.
இந்த சண்டே ஸ்பெஷல்னா போடு பிரியாணியா? மாஸ் பண்ற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடலை எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கொத்தமல்லி சாதம்.
கொத்தமல்லி சாதம். அப்புறம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வந்து கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேங்க.
ஓ
சூப்பரான சாப்பாடு இன்னைக்கு. என்னக்கா கொத்தமல்லி சாதத்தை பண்ணிட்டு இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்களா சண்டே எதுவும் அப்படின்னு கேட்பீங்க. இன்னைக்கு வந்து சண்டே வந்து நார்மல் சண்டே இல்லைங்க, இந்த ஸ்பெஷல் சண்டே.
ம் ஸ்பெஷல் சண்டே.
அதனால வந்து இன்னைக்கு இதான் இதான் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஒரு வேலை விஷயமா வெளில போகிறேன். எங்கே போகிறேன் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கோயிலில் அபிஷேகம் நடக்க போது, அதுக்கு இந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு நம்ம அப்படியே போக போகிறோம்.
ஓ ஓகேயா, வாங்க போலாமா?
ஓகேவா? வாங்க போகலாம்.
நானும் வரணுமா?
ம், வாங்க. அப்புறம் என்னை கொண்டு வந்து விடணும்ல.
ஞாயிற்றுக்கிழமை அதுவா ஜாலியா ஊர் சுத்த கிளம்பிட்ட கௌரி.
ஊர் சுத்தவா?
ஆ
நான் போனாதாங்க அங்கே வேலையே நடக்கும்.
நீ போனாதான் வேற நடக்குமா?
ஆமாம், முக்கியமான வேலை, அதுக்காக தான் போயிட்டுருக்கேன்.
என்ன கௌரி மொட்டையா சொல்லிட்டு இருக்க? ஏதாவது சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
ஏங்க அணில் குட்டி மேலே போயிருச்சா?
போயிடுச்சு கௌரி, மறுபடியும் கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் தோட்டி வச்சுட்டேன், ஈரத்தில் விழுந்துருச்சு.
ஆமாங்க, அதுக்கு இதே வேலைங்க. மாடியில் வீடு கழுவவும் அந்த தண்ணி வரவும் கீழே விழுந்து நனைஞ்சிருச்சு. அப்புறம் துணியெல்லாம் போட்டு தொடச்சிட்டு மறுபடியும் இங்கே வச்சோம். சரி ஓகே, போகலாமா?
வா போலாம்.
வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து இறங்கியாச்சு. இப்போ நான் சொல்கிறேன் எங்கே வந்திருக்கேன்ட்டு. எங்கள் எங்கள் வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சமயபுரத்துக்கு வந்து அஞ்சாவது பூ அன்னைக்கு நாங்கள் வந்து சேர்ந்து எல்லாருமே காசு போட்டு பொருள்லாம் வாங்கி அன்னதானம் செஞ்சு போடுவோம். அதுக்கு வந்து நான் சமைக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். சமையல்காரர் இருக்காரு, நாங்கள் வந்து காய்கறி இந்த எடுபுடி வேலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
அப்படி சொல்லு.
இப்போ தெரியுதா நான் எதுக்கு சொன்னேன்னு? நான் போனால் தான் அங்கே வேலை நடக்கணும், இந்த வேலைக்கு தான் சொன்னேன். சரி வாங்க போகலாம்.
என்ன கௌரி இவ்வளவு நேரமா வேலை பார்த்துட்டு இருக்க? இதெல்லாம் நீ தான் பண்ணிக்கிட்டு இருந்தியா?
ஆமாங்க, எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இன்னும் இந்த வாழைக்காய் இருக்கு, இன்னும் வெங்காயம் வேற இருக்கு.
ம்
வெங்காயம் அரியவே பயமா இருக்கு, கண்ணு எரியுமேன்ட்டு.
உன்னைய பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கியா. யாயா இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா, சாப்பிட்டியா இல்லையா?
ம், ஏங்க எப்படிங்க இங்கே சாப்பிட்றது? வீட்டில் தாங்க போய் சாப்பிட்ணும்.
ஆனா கௌரி, உன்னோட தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா தங்க. அந்த டீசன்ஸை மெயின்டைன் பண்ற பத்தியா? எங்க எவ்வளவு வேலை பார்த்தாலும் அந்த வீட்டுல சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு குறிக்கோளா இருக்கு பத்தியா?
ஆமாங்க. ம், வீட்டில் தாங்க சாப்பிட்ணும்.
உன்னோட நல்ல எண்ணம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
போகிறப்ப என்னை கூட்டு போங்க சரியா?
வாயா தங்கம் போலாம், வா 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 சீக்கிரம்.
ரொம்ப பசி வந்துருச்சுங்க, மணி வேற ரெண்டாக போதுங்க. ஐயோ ரெண்டை தாண்டிருச்சு.
ஐயா பாரேன், இந்த ஒரு ஆளா இங்க பாரு இவ்வளோ வேலையும் ஒரு ஆளா பார்த்திருக்கியா கௌரி.
ஆமாம், எல்லாமே நான் தாங்க கட் பண்ணேன்.
எப்பா
இது என்ன சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் சரியாகவே வேலை பார்க்க மாட்டேங்குது.
ஐயோ.
நான் அங்கேருந்து வரும்போதே சொன்னேன்ல, நான் போனால் தான் வேலை நடக்கும்னு.
ம் அதான் கௌரி ரொம்ப பாவமா இருக்கு கௌரி என்னைய பார்த்தா.
நான் தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி வாயா தங்க, நம்ம வீட்டுல போய் சாப்பிடலாம். இவ்வளவு வேலை பார்க்குறீ, இங்க உள்ளவங்க பார்த்து ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு போட்டான்னா உனக்கு.
ஆமாங்க, ஒன்றும் போட மாட்டேங்கிறாங்க.
ம்
இல்லைங்க, அப்படியே போட்டாலும் நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. வெளில வெளியிலலாம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் போய் தாங்க சாப்பிட்ணும்.
பத்தியா அதானே பார்த்தேன். சரியா, ஓகே ஓகே, வாயா போலாம் வாயா.
சரி, கண்ணு எரியுது, நான் அப்புறம் பேசுகிறேன் போங்க.
ம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. ஃபைனலாக கௌரி க கையில் பாருங்க,
தூக்குவாளியில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாச்சு.
சாப்பாடு ஃபுல்லாக எல்லாம் முடிச்சாச்சு. என்ன சாப்பாடு அப்படின்னா குஸ்கா, கிரேவி, அப்புறம் வந்து கேசரி.
ஆமாம், கூட்டு கூட்டு கிரேவி இல்லை, வெஜிடபிள் கூட்டு.
போன வருஷம் மாதிரி தான் கூட்டு அதான். ஸோ எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அன்னதானத்தை எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம்.
ஆமாங்க, எத்தனை மணிலேருந்து காலையிலேருந்து ஆரம்பித்து சாமி கும்பிட ஏழரை மணி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
ஸோ சமயபுரம் பூச்சொரிதலை முன்னிட்டு தான் இந்த அன்னதானம். சரி ஓகே கிரி, நான் இவங்கெல்லாம் சேர்ந்து போயிட்டு சாப்பாடு எல்லாத்துக்கும் போய் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறோம்.
ஏங்க இந்த தூக்குவாளி ஃபுல்லாக எனக்குன்னு நினச்சிக்காதீங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்குலாம் போய் கொடுக்கணும். அதுக்காக தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்.
அதான் யாரோ வீட்டில் தேவைனாலுமே கௌரி வந்து ஆட்டை போட்டுருவா, நம்ம பண்ணுறது விடுவாளா? சரி ஓகே,
ஆமாம், இதோட ரெண்டு வாளி வீட்டுக்கு போயிடுச்சு, இது மூணாவது வாளி.
இங்கே பாருங்க கிஷோரை பாருங்க. சரி ஓகேங்க. சரி கௌரி, நீ பார்த்து வீட்டுக்கு போ சரியா? நான் சாப்பாடு எல்லாத்துக்கும் அன்னதானத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துடுறேன்.